மார்க் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். மார்க்கு.
நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார்.
And what I say to you, I say to all, watch, விழித்திருங்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாம் விழித்திருக்கிறதை குறித்து நாம் ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். சங்கீதம் 46ஆம் சங்கீதம் 10வது வசனத்தை எடுத்து வாசிங்க. சங்கீதம் 46:10.
நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள்.
ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன்.
ஜாதிகளுக்குள் உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். ஹல்லேலூயா. Be still and know that I am God. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நாம் அமர்ந்திருந்தால் கர்த்தர் நமக்காக யாவற்றையும் என்ன செய்வார்? அவர் செய்து முடிப்பார். நம்ம அமர்ந்திருக்காம நாமளே ஓடணும்னா அவர் அமர்ந்திருப்பார். இதுதான் வித்தியாசம். ஹல்லேலூயா. அவர் நமக்காக யாவற்றையும் செய்கிற தேவன். தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற அந்த அனுபவம் நமக்குள்ளே வர வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு ஆலயத்தில் வந்து நம்ம சும்மா அவர் சமூகத்தில் உட்கார்ந்துருந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலே அமர்ந்திருக்கிறது தான். உங்கள் வீட்டில் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் தனியாக உட்கார்ந்து நீங்கள் அமர்ந்திருந்து அவரோட பேசி கொண்டிருந்தாலே அமர்ந்து இருக்கிறது தான். ஹல்லேலூயா. அமர்ந்திருக்கிற அனுபவம் வேண்டும். எத்தனையோ பேருக்கு முன்னால் போய் நம்ம அமர்ந்திருக்கிறோம், யாரோடெல்லாம் அமர்ந்து நம்ம பேசுகிறோம். ஆனால் எல்லாவற்றையும் தருகிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு முன்பாக நாம் அமர்ந்திருக்கிறோமா? ஹல்லேலூயா. அவரிடத்தில் அமர்ந்திருக்கிற அந்த அனுபவத்தை கேட்கணும். ஹல்லேலூயா. அவரோடு ஐக்கியப்பட்டு அமர்ந்திருக்கிற அனுபவம் வேண்டும். மோசஸ் குறித்து வேதம் சொல்கிறது, 40 நாட்கள் புசியாமல் குடியாமல் தேவனுடைய சமூகத்தில் அப்படியே என்ன செய்தார்? அவர் அமர்ந்திருந்தார். 4 முறை அப்படி அமர்ந்திருக்கிறார். உபாகமத்தின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிக்க வேண்டாம், 18வது வசனம், 25வது வசனம், உபாகமம் 10ஆம் அதிகாரம் 10வது வசனங்கள்லாம் சொல்லுகிறது. மீண்டும் மீண்டும் எழுதப்பட்டிருக்கிறது, நான் முன் போல கர்த்தருடைய சமூகத்தில் 40 நாட்கள் புசியாமல் குடியாமல் அமர்ந்த ஒவ்வொரு காரியம் கட்டளை அமர்ந்திருந்ததுனால தான் அவர் கட்டளைகளை என்ன செய்தார்? பெற்றுக்கொண்டார். 40 நாட்கள் அமர்ந்திருந்தார், அவர் கட்டளைகளை பெற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்தால் கர்த்தருடைய சத்தத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? கேட்க முடியும். அமர்ந்திருக்காம கர்த்தரிடத்துலேருந்து எந்த சத்தத்தையும் கேட்க முடியாது. ஹல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ணுறோம், நாமே பேசிக்கொண்டிருக்கோம் கர்த்தர்கிட்ட. அவர் பேசுவதற்கு நாம் என்ன செய்யணும்? அமர்ந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையை சவுலுக்கு சொல்வதற்கு அவர் ஒரு வார்த்தையை சொல்கிறார்.
அவர்கள் பட்டணத்தின் கடைசி மட்டும் இறங்கி வந்தபோது சாமுவேல் சவுலை பார்த்து, வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போக சொல் என்றான். அப்படியே அவன் நடந்து போனான். இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தை உனக்கு தெரிவிக்கும்படிக்கு நீ சற்றே தரித்து நில் என்றான்.
நீ சற்றே தரித்து, பி ஸ்டில், நான் உனக்கு வார்த்தையை என்ன செய்யணும்? தெரிவிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை தெரிவிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? நீ தரித்து நில், அமர்ந்திரு, காத்திரு. ஹல்லேலூயா. தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு அமர்ந்திருக்க வேண்டும். மோசஸ் எப்பெல்லாம் தேவனோடு அமர்ந்திருந்தாரோ அப்பெல்லாம் யோசுவாவும் இருந்தார். யோசுவாவும் அதே நாட்களில் அங்கே மலையில் யார் சாப்பாடு கொடுப்பா? 40 நாள் புசியாமல் குடியாமல் அவருக்கு கிடந்தார். அது மாத்திரமல்ல, யாத்திராகம புத்தகம் 33ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்கிறது.
ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான்.
ஹல்லேலூயா. வாலிபன், வாலிப வயசுல பாளையத்துக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டு போய் சுத்திட்டு வருவோன்னு போகலை. ஹல்லேலூயா. நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஆலயத்தில் போய் இரு அப்படின்னு சொல்றீங்களா? ஹல்லேலூயா. வாலிப வயசு, நல்ல வாலிபன். இஸ்ரவேலில் லட்சக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல தங்கி இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அங்கே போய் அப்படி பார்ப்போம் இப்படி பார்ப்போம்னு போகலை. எங்கே போனான்னா தேவனுடைய வாசஸ்தலத்தை விட்டு பிரியாதிருந்தான். ஹல்லேலூயா. அதனால தான் கர்த்தர் யோசுவாவை மோசேக்கு பின்பாக அபிஷேகம் பண்ண சொன்னார். ஹல்லேலூயா. அவ்வளோ இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்கு மோசையால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு மோசையால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு பாத்திரம் ஜோசுவா. ஹல்லேலூயா. எதனால? வாலிப வயசுல அவன் கர்த்தரை தேடினான். ஹல்லேலூயா. சமூகத்தில் அமர்ந்திருந்தான். ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு அந்த வாலிபன் என்ன செய்யலையா? அவன் பிரியாதிருந்தான். அன்பு தேவ பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளை குறித்து அக்கறையா இருங்க. வாலிப பிள்ளைகளை ஆலயத்துக்கு போகிறதுக்கு, அமர்ந்திருந்து ஜெபிக்க வைக்கிறதுக்கு, வேதம் வாசிக்கிறதுல நம்ம அந்த கடமையை செய்யணும். நீங்கள் அந்த கடமையை தவறிட்டு இருந்தீங்க, கர்த்தர் உங்கள்கிட்ட தான் கணக்கு கேட்பார், பெற்றோர்களிடத்துல தான் கேட்பார். நீங்கள் உங்கள் பிள்ளைய ஒரு ஏலிக்கு நிலைமை என்னது? பிள்ளைகளை அடங்காமல் வளர்த்தது நிமித்தம், அடங்காமல் போனது நிமித்தம் அவன் ஊழியெல்லாம் போயிட்டு, குடும்பமே அழிஞ்சு போயிட்டு. அன்பு தேவ பிள்ளைகளே, யோசுவா, தாவீது சங்கீதம் 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரம், 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் தாவீது அந்த ராஜாவிடத்துல போய் சொல்லுகிறார், மோவாபின் ராஜாவை பார்த்து,
தாவீது அவ்விடத்தை விட்டு மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக்கு போய் மோவாபின் ராஜாவை பார்த்து, தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறியும் மட்டும் என் தகப்பனும் என் தாயும் உங்களிடத்திலே தங்கியிருக்கும்படி தயவு செய்யும் என்று சொல்லி.
அல்லேலூயா, தேவன் என்னை எப்படி நடத்துகிறார் என்று நான் அறியும் மட்டும் நான் அமர்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. என் தகப்பனும் தாயும் நீர் என்ன கொஞ்ச நாளைக்கு வச்சு பராமரியும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில அறிந்து கொள்ள அமர்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் என்னை என்ன செய்ய நடத்த நினைக்கிறார், என்ன செய்ய சொல்றாரு, எதற்கு என்னை அழைத்திருக்கிறார், நான் நாளைக்கு என்ன செய்ய வேண்டும், இதெல்லாம் நமக்கு உணர்த்தி அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்த நாம் தேவ சமூகத்தில் என்ன செய்திருக்கணும்? அமர்ந்திருக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த அமர்ந்திருக்கிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில வேணும். சங்கீதம் 62:5 தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவரால் தான் வரும்.
அவராலே வரும். ஆமென்.
அப்ப வரணும்னா அமர்ந்திருக்கணும். அல்லேலூயா. நீங்க எதை நம்புகிறீர்களோ, எதை வாஞ்சிக்கிறீர்களோ, எதை விரும்புகிறீர்களோ, இது எனக்கு கண்டிப்பா வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, அதை வர வேண்டும் என்றால் நீங்க அமர்ந்திருக்க வேண்டும். தேவ சமூகத்துல அமர்ந்து ஆத்மாவை அடக்கி அமர பண்ணினேன்னு சொல்றான் தாவீது. அல்லேலூயா. இந்த ஆத்மா அடக்கணும். அடக்கி தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து அவன் ஜெபித்த பொழுது, அல்லேலூயா, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொன்னான்.
அவராலே
அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள், நம்ம அமர்ந்திருக்கிற அனுபவம் நமக்கு ரொம்ப வேணும். ஒரு எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே, எனக்காக நீங்களும் யூத மக்களும் உபவாசம் பண்ணுங்க, நான் என் தாதிமாரோடு என்ன செய்வேன்?
உபவாசம் பண்ணுவோம்.
வாசிங்க. 3 நாள்.
நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லச் சொன்னாள்.
அல்லேலூயா. அப்ப பாருங்க, அமர்ந்திருந்தால் உபவாசம் பண்ணி தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்தார்கள். கர்த்தர் அவளுக்கு பெரிய ஜெயத்தை என்ன செய்தார்? தன்னுடைய குலம் அழிவு நின்று காக்கப்படுவதற்காக திறப்பிலே நின்று அவள் உபவாசித்து ஜெபித்தால் கர்த்தர் அவளுடைய ஜெபத்தை கேட்டு அந்த யூத குலம் முழுவதும் என்ன செஞ்சது? பாதுகாக்கப்பட்டது. யூத குலம் வெற்றி சிறந்தார்கள். அல்லேலூயா.
அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தர் அவரை சடிதியில் சந்தித்த பின் தமஸ்கு ஊரில் உள்ள நேர் தெருவில் உள்ள யூதாவின் வீட்டில் போய் அங்கே போய் இருக்கிறார். 3 நாட்கள் புசியாமல் குடியாமல் அவர் என்ன செய்கிறாரு? உபவாசித்து தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிறார். தன் பாவங்கள் எல்லாவற்றையும் என்ன செய்கிறாரு? அறிக்கை பண்ணுகிறார். அதான் அவருடைய முதல் அனுபவம். தேவன் அவரை சந்தித்தது. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம் என்று சொன்ன உடனே, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்னு அவர் பாதத்தில் விழுந்தார். இப்போ வீட்டில் போய் தன் பாவங்களை எல்லாத்தையும் அறிக்கை பண்ணினார். அல்லையா? தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து நம்மை உய்த்து ஆராய்ந்து பார்க்கிற வாழ்க்கை நமக்கு வேண்டும். அல்லையா? நம்ம தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து நம்மை உய்த்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம மற்றவர்களை பார்க்க வேண்டாம். இயேசு சொன்னார், உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை முதல்ல பாரு, பின்பு மற்றவர் கண்ணில் இருக்கிற துரும்பை பாருன்னு சொன்னார். அல்லையா? நான் என்னுடைய உத்திரத்தை பார்க்கணும். நான் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து என்னை உய்த்து ஆராய்ந்து பார்க்கணும். தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 26ஆம் சங்கீதம் 2வது வசனத்தில், கர்த்தாவே என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாரும்,
கர்த்தாவே, என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளிந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும்.
என் உள்ளிந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும். தேவ சமூகத்தில் தன்னை புடமிட சொல்லுகிறான். இருதயத்தை ஆராய்ந்து பாரும் என்று சொல்லுகிறான். அல்லையா? என்னை பரீட்சித்து பாரும், என்னை சோதித்து பாரும் என்று சொல்லுகிறான். அல்லையா? அமர்ந்திருக்கணும் தேவனுடைய சமூகத்தில். அல்லையா? கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கணும். அது மாத்திரம் இல்லை, அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருடைய ஊழியத்திற்கு எப்படி என்ன ஊழியம் செய்யணும், அது எப்படி எங்கே வச்சு அறிகிறார் என்றால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 22ஆம் அதிகாரம் 17 முதல் 21 வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது பவுல் 100க்கு அதிபதியில் ஒருவனை அழைத்து,
அப்போஸ்தலர் நடவடிக்கை 22:17.
பின்பு நான் எருசலேமுக்கு திரும்பி வந்து தேவாலயத்திலே ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கையில் ஞான திருஷ்டி அடைந்த அவரை தரிசித்தேன்.
பார்த்தீங்களா? ஆலயத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு, கர்த்தரை தரிசிக்கிறார். அல்லையா? அடுத்த வசனம்.
அவர் என்னை நோக்கி, நீ என்னை குறித்து சொல்லும் சாட்சியை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆதலால் நீ தாமதம் பண்ணாமல் சீக்கிரமாய் எருசலேமை விட்டு புறப்பட்டு போ என்றார்.
உடனே எருசலேம் அவர் கர்த்தர் எப்படி நடத்துறார் பாருங்க. எருசலேமை விட்டு புறப்பட்டு போயிருந்தார்.
அதற்கு நான், ஆண்டவரே, உம்மிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களை நான் காவலில் வைத்து ஜெபாலயங்களிலே அடித்ததையும் உம்முடைய சாட்சியாகிய ஸ்தேவானுடைய இரத்தம் சிந்தப்படுகிற போது நானும் அருகே நின்று அவனை கொலை செய்வதற்கு சம்மதித்து அவனை கொலை செய்தவர்களின் வஸ்திரங்களை காத்து கொண்டிருந்ததையும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றேன்.
வாசிங்க.
அதற்கு அவர், நீ போ, நான் உன்னை தூரமாய் புறஜாதிகளிடத்திலே அனுப்புவேன் என்று சொன்னார் என்றான்.
ஹல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, புறஜாதிகளுக்கு என்னை அப்போஸ்தலனாக கர்த்தர் என்ன செய்தார்? ஏற்படுத்தினார். கர்த்தருடைய வார்த்தை, நான் என்ன ஊழியம் செய்யணும், எப்படி இருக்கணும், நான் நடக்க வேண்டிய பாதை என்ன, எல்லாவற்றையும் அமர்ந்திருந்தால் கர்த்தர் என்ன செய்வார்? வெளிப்படுத்துகிற தேவன். அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கணும். தேவ சமூகத்தில் நாம் காத்திருந்தால், அமர்ந்திருந்தால் எல்லாவற்றையும் குறித்து பேசுகிற தேவன் நம்மோடு. ஹல்லேலூயா. நம்மோடு இடைப்படுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்னைக்கு மேலற வீட்டில் இயேசு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே 120 பேர் மேலற வீட்டில் 10 அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. யாருமே எருசலேமை விட்டு வெளியே போகவில்லை. மேலற வீட்டில் அமர்ந்திருந்தார்கள். பெந்தகோஸ்தே நாளிலே எல்லாரும் பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை என்ன செய்தார்கள்? பெற்றுக்கொண்டார்கள். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை பெறுவதற்கும் நான் அமர்ந்திருக்கணும். சுகமளிக்க அபிஷேக ஆராதனைக்கு வந்து அமர்ந்திருக்கணும். நம்ம வீட்டில் தாகத்தோடு கேட்கணும். ஒருத்தர் வந்து ஊழியம் செய்கிறவர் சொல்கிறாரு, 17 வருஷமாக இருக்கு பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கலையா. அப்போ கர்த்தர்கிட்ட வந்து அழுது மன்றாடி எனக்கு அபிஷேகம் வேண்டும் என்று கேட்டிருக்கார். ஆனால் அவர் ஜெபிக்கிற இடம் என்ன தெரியுமா? அவங்க வீட்டில் ஒரு கிச்சன், ஒரு சின்ன ரூம், இவ்வளோதான் வீடு. அப்போ அவங்க வேலையெல்லாம் முடித்து இங்கே வந்துடுவாங்க. மத்தியானத்தில் போய் கிச்சனில் முட்டு போட்டு ஆண்டவர்கிட்ட கதறுவாராம், ஆண்டவரே உங்களுடைய அபிஷேகத்தை எனக்கு ஊற்றுங்க, உமக்காக நான் செயல்படணும், உம்மை போல் என்னை மாற்றும். ஹல்லேலூயா. 17 வருஷம் கழித்து கிச்சனில் வச்சு அபிஷேகம் கிடைச்சதான். ஹல்லேலூயா. பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை கர்த்தருடைய பிள்ளைகள் பெறுவதற்கு அமர்ந்திருக்கணும். ஹல்லேலூயா. அவர்கள் காத்திருந்தார்கள். இயேசு அப்படிதான் சொல்றாரு, நீங்க உன்னதத்தின் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேமிலே காத்திருங்கள். ஹல்லேலூயா. நீங்க எருசலேமிலே காத்திருங்கள், அமர்ந்திருங்கள். பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை நீங்கள் என்ன செய்வீங்க? பெறுவீர்கள். ஹல்லேலூயா. ஒரு கொர்நேலியு தன்னுடைய குடும்பத்தார், சிநேகிதர் எல்லாரையும் அழைத்து ஒரு வீட்டில் அவங்க வீட்டில் என்ன செய்தாங்க? அமர்ந்திருந்தார்கள். பேதுருவை கூப்பிட போயிருக்கிறார். அன்னைக்கு ஃபோன் இருந்ததா? ஏதாவது வசதி இருந்துச்சா? கூப்பிட போனவங்க யோப்பா பட்டணத்தில் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் வீட்டில் தங்கியிருக்கிற அந்த தூதன் சொன்னபடியே பேதுருவை அழைத்து கொண்டு வரும்படி ஆட்களை அனுப்பியிருக்கிறார். ஹல்லேலூயா. பேதுரு அங்கேருந்து நாங்கள் புறப்பட்டுட்டோம் ஐயா, நாங்கள் புறப்பட்டுட்டோம்னு ஃபோன் பண்ணாங்களா யாராவது? பேதுரு வர்ற சம்மதிச்சிட்டாரியான்னு சொன்னாங்களா?
ஒருவேளை பேதுரு நான் இன்னும் 2-3 நாள் கழிச்சு தான் வர முடியும்னு சொல்லியிருந்தா, ஆனால் அவங்க எல்லாம் ரெடியாக எங்கே இருக்காங்க? காத்து கொண்டிருந்தார்கள், அமர்ந்திருந்தார்கள். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 33வது வசனம்.
அந்தபடியே நான் உடனே உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன். நீர் வந்தது நல்ல காரியம். தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படிக்கு நாங்கள் எல்லாரும் இப்பொழுது இங்கே தேவ சமூகத்தில் கூடியிருக்கிறோம் என்றான்.
தேவ சமூகத்தில் எதுக்காக அமர்ந்திருக்கிறோம்? கர்த்தர் உங்க மூலம் என்ன சொல்ல விரும்புகிறாரோ அதை கேட்கும்படி. அல்லேலூயா. கர்த்தர் தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படிக்கு நாங்கள் எல்லாரும் இப்பொழுது இங்க தேவ சமூகத்திலே கூடியிருக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் இப்பொழுது இங்கே தேவ சமூகத்தில் இருக்கிறோம். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
வாஞ்சையோடு இருந்தாங்க. ஒவ்வொரு மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த வீட்டில் அத்தனை பேரும் பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஞான ஸ்நானம் எடுப்பதற்கு முன்பாகவே பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அல்லேலூயா. அப்போ அமர்ந்திருக்கிற அனுபவம் நமக்கு வேணும். எல்லா காரியத்திற்கும் நாம் என்ன செய்யணும்? அமர்ந்திருக்கிற அனுபவம் நமக்கு வேண்டும். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க. ஏசாயா 30:15.
நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள்.
நீ எப்படி அமர்ந்திருக்கணும்? நீங்க மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படும், விடுதலை பெறுவீர்கள்.
மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படும்.
அல்லேலூயா. ரட்சிக்கப்படுவீர்கள்.
அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று
நம்பிக்கையோட அமெரிக்கையோட காத்திருக்கணும். அமெரிக்கைனாலே அமைதல். அல்லேலூயா. அமைதலோடு நம்பிக்கையோடு நாம் காத்திருந்தா
இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நீங்களோ அப்படி செய்ய மனதாயிராமல்.
அதுக்கு எங்களுக்கு மனசு கிடையாது. வாசிங்க.
அப்படியல்ல, குதிரைகளின் மேல் ஏறி ஓடி போவோம் என்கிறீர்கள், அப்படியே ஓடி போவீர்கள்.
எல்லாரும் சீக்கிரம் வண்டி எடுத்துட்டு, அப்போ குதிரை, இப்போ எல்லாம் ஆளுக்கு ஒரு பைக் எடுத்துட்டு நாங்கள் பறந்து போயிட்டே இருப்போம். ஐயா, அமர்ந்திருக்கலாம் எங்களால் முடியாது.
வேகமான வாகனங்கள் மேல் ஏறி போவோம் என்கிறீர்கள், அப்படியே உங்களை துரத்துகிறவர்கள் வேகமாய் துரத்துவார்கள்.
நீங்கள் வேகமாக ஒன்று அவங்கள துரத்துறவங்களும் வேகமாக துரத்துவானா? இது தேவையா நமக்கு? அல்லையா? உங்களை யார் துரத்திக்கிட்டே இருக்காங்களோ, என்ன பிரச்சனை துரத்துதோ அது இன்னும் வேகமாக துரத்துமா. அமர்ந்திருந்தால் பிரச்சனை வெளியே நிற்கும்.
ஆமென்.
அல்லையா?
ஆமென்.
நீங்கள் வெளியே போனோம்னா அது துரத்தும். நீங்கள் அமர்ந்திருந்தா இங்கேயே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆமென்.
அல்லையா? வாசிங்க.
நீங்கள் மலையுச்சியின் மேல் ஒரு கம்பத்தை போலவும் மேட்டின் மேல் ஒரு கொடியைப் போலவும் மீந்திருக்கும் மட்டுமாக ஒருவன் பயமுறுத்த 1000 பேரும் 5 பேர் பயமுறுத்த நீங்கள் அனைவரும் ஓடி போவீர்கள்.
பார்த்தீங்களா? அமர்ந்திருக்காமல் இருந்தால் இந்த நிலைமெல்லாம் பயம் வருது, துரத்துகிற நிலைமை வருது. வாசிங்க.
ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்.
பார்த்தீங்களா? அவர் காத்திருக்கார். நான் இங்கேயே காத்திருக்கேன் ஐயா.
உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார்.
எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள்.
எத்தனை பேர் அல்லேலூயா சொல்லுவீங்க?
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், ஆமென், அல்லேலூயா,
அல்லேலூயா. காத்திருப்பீங்களா? இனிமையாவது காத்திருப்பீங்களா? அல்லேலூயா. உங்களை துரத்துகிறது நிற்க வேண்டும் என்றால், நீங்க பயப்படுகிற காரியம் உங்கள் வாழ்வில் வர வேண்டாமல் இருக்க வேண்டும் என்றால், அல்லேலூயா, அமர்ந்திருங்க.
ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நம்பிக்கையோடு அமர்ந்திருங்க. எல்லாவற்றையும் சால்வ் பண்ணுகிறவர் என் தேவன். அல்லேலூயா. இல்லை பயந்துக்கிட்டே கிடந்தா நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டதுன்னு சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும். யோபு அப்படிதான் சொல்றார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. அல்லேலூயா. அவர் சொல்றார், நீ பயப்பட வேண்டாம்ப்பா, உன்னை யாரும் துரத்த முடியாது, யாருக்கு நீ அடிமை கிடையாது, நீ என் பாதத்தில் அமர்ந்திருந்தா நான் உன்னை வெற்றி சிறக்க பண்ணுவேன். அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் அமர்ந்திருக்கிற அனுபவத்துக்குள்ள வருவோம். அல்லேலூயா. வாங்க, உங்க ஏரியாவில் இருக்கு வந்து சாவி வேணுமா வந்து அமர்ந்திருந்து ஜெபம் பண்ணுங்க. தேவனை தேடுகிற உணர்வோடு வாங்க. நேரத்தை வந்து காலம் பொல்லாத விழா இருக்கிறபடி நான் நாட்களை என்ன செய்யாதீங்க, புரோஜனப்படுத்தணும், அதை வீணாக்கி விடாதீர்கள். ஒரு நிமிஷம் போச்சுன்னா திரும்பி வராது. அல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக வாழும்படி தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. துக்கப்பட்டு ஒடுங்கி இருக்க அவருக்கு விருப்பம் கிடையாது. அதனால தான் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆடையை கொடுக்குறாரு. அல்லேலூயா. அப்போ ஒரு நாள் முழுவதும் துக்கப்பட்டுக்கிட்டே இருந்தால் அந்த நாளை வேஸ்ட் பண்ணிட்டீங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க. அல்லேலூயா. அதுக்கு அமர்ந்துருங்க, அவரை தேடுங்க. அதிகாலையிலே அவர் சமூகத்தில் பாதத்தில் அமருங்க. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் சமூகத்தில் அமர்ந்திருந்து அவரோட உறவாடுங்க. அவர் உங்க காரியங்களை பார்த்து கொள்வார். அல்லேலூயா. சங்கீதம் 83:1 வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவனே
தேவனே மௌனமாயிராதேயும், பேசாமல் இராதேயும், தேவனே சும்மா இராதேயும்.
மௌனமா இராதையும் பேசாமல் இராதையும். அவர் சொல்றாரு, நீங்க மௌனமா இருக்கீங்களா ஆண்டவரே, பேசாம இருக்கீங்களே, சும்மா இருக்கீங்களே. அவர் சொல்றாரு, நீ பேசாம இரு, நீ சும்மா இரு, நீ மௌனமா இரு. அப்ப நான் என்ன செய்வேன்? பேசுவேன். நான் மௌனமா இருக்க மாட்டேன். அல்லேலூயா. நான் சும்மா இருக்க மாட்டேன், நீங்க சும்மா இருங்க. யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. அல்லேலூயா. அதே ஏசாயா 30ஆம் அதிகாரத்துல வாசித்ததுல பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் இருக்கு, 8வது வசனமா, சும்மா இருப்பதே நல்லதுன்னு எழுதியிருக்கா?
நான் வசனத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இருக்கா?
சும்மா இருப்பது.
30ஆம் அதிகாரத்தில் தான்
எகிப்தியர் சகாயம் பண்ணுவது வியர்த்தமும் வீணுமாம். ஆகையால் சும்மா இருப்பதே அவர்கள் பலன் என்று அதற்காக கூறுகிறேன்.
ஏழாவது வசனம். என்ன? சும்மா இருப்பது,
சும்மா இருப்பதே அவர்களுக்கு பலன்.
சும்மா இருந்தா அவர் சமூகத்தில் அமர்ந்திருந்தாலே பலன்.
7
அல்லையா? நீங்க சும்மா இருங்க, அவர் யுத்தம் பண்ணுவா. நம்ம அமர்ந்திருக்கணும். நீங்க சும்மா இருப்பதே அவர்களுக்கு பலன்.
பலன்.
நீங்க அமர்ந்திருந்தா அங்க பலனும் இருக்கிறது. அல்லையா? அங்க வந்து அவர்களை காத்திருந்தார்கள், பரிசுத்தா வரும்பொழுது பலனடைந்தார்கள். அல்லையா? அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க அமர்ந்திருக்கிற அனுபவத்துக்குள் வாருங்கள். கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த காரியங்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில செய்து தருவார். நம்ம தியானித்த ஒவ்வொரு காரியமும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும்படி செய்வார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போமா? எல்லாம் தேவ சமூகத்தில் ஆண்டவரே எனக்கு உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிருபையை எனக்கு தாங்க கேளுங்க. உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கணும், உம்மோடு ஐக்கியமாக இருக்கணும், கர்த்தாவே உம்மை தேடணும். அந்த உணர்வுள்ள வாழ்க்கை நான் நம்புகிறது உம்மால் தான் வரும் என்று உம்முடைய பாதத்தில் ஆத்துமாவை அமர்ந்திருக்க பண்ணக்கூடிய கிருபையை தாங்கப்பா. நாங்கள் சும்மா இருந்தா, மௌனமாக இருந்தா, பேசாமல் இருந்தா நீங்கள் எங்களுக்காக பேசுவீங்க. நீங்கள் எங்களுக்காக மௌனமாக இருக்க மாட்டீங்கப்பா. எங்களுக்காக நீங்கள் யுத்தம் பண்ணுவீங்கப்பா. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னவர் கர்த்தாவே, நாங்கள் அமர்ந்திருந்தா எங்கள் தேவன் எவ்வளவு வல்லமை உள்ள தேவன் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோம். ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாம் கேளுங்க. கர்த்தாவே நான் அமர்ந்திருக்கக்கூடிய கிருபை எனக்கு தாங்க. கர்த்தாவே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர்கிட்ட கேளுங்க. உங்க பலவீனங்களை அவர் அறிந்திருக்கிறார். உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிருபை, காத்திருக்கக்கூடிய கிருபை. ஆலயத்தில் அன்னைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் வந்த பொழுது ஞான திருஷ்டி அடைந்தாரே. கர்த்தாவே வீட்டில் சமையல் பண்ண லேட்டான பொழுது பேதுரு மேலறை வீட்டில் ஏறிய பொழுது ஞான திருஷ்டி அடைந்தாரே. அவர் அமர்ந்திருந்தார். அவர் காரியங்களெல்லாம் கர்த்தர் வெளிப்படுத்தினார். புறஜாதிகள் ரட்சிக்கப்படுவார்கள் என்பதை அன்றைக்கு தான் கர்த்தர் வெளிப்படுத்தினார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அனுபவத்தை கர்த்தாவே என்னை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, என் வீட்டை குறித்து, வரும் நாட்களை குறித்து நான் அறிந்து கொள்ள நான் அமர்ந்திருக்க கிருபை தாங்கப்பா. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாம் கர்த்தரிடத்துல கேளுங்க. அந்த அமர்ந்திருக்கிற அனுபவம் தாங்க ஆண்டவரே. தேவ சித்தத்தை அறிந்து நாங்கள் செயல்பட உடைய பாதத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிருபையை தாங்க. அந்த விழிப்புணர்வை எங்களுக்கு தாங்க. விழித்திருக்கக்கூடிய கிருபைகளை தாங்க. கர்த்தாவே நாங்கள் நாட்களை விரயம் பண்ணி விடாமல் உமக்காக பயன்படுத்த, உமக்குள் ஆதாயப்படுத்த கிருபை தாங்கப்பா. கர்த்தர் அப்படி செய்வதற்காக எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா? இந்த நாள் அப்படி நம்மளை உருவாக்குவதற்காக எல்லாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஒரு அமர்ந்திருக்கிற அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த நாளிலிருந்து கொண்டு வருவதற்காக எல்லாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.